தமிழக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் JAYALALITHA வின் எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை ராயபுரத்தில் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பின்னர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், எம்ஜிஆர் மற்றும் JAYALALITHA பிறந்தநாள் விழாக்கள் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருடம் முழுவதும் கொண்டாடப்படும் இயக்கம் அதிமுக தான். அதனால் தான் ஐம்பது ஆண்டுகள் கடந்தும் அதிமுக உயிர்ப்புடன் உள்ளதாக கூறினார். பாண்டிச்சேரியில் எம்ஜிஆர் மற்றும் JAYALALITHA புகைப்படங்களை போஸ்டரில் வைத்ததற்கு பாஜக வெட்கப்பட வேண்டும் என தெரிவித்தவர், அவர்களுக்கு பாஜக தலைவர்கள் மீது நம்பிக்கை இல்லை என்பதையே இது காட்டுகிறது என கூறினார். திருச்சியில் அண்ணாமலை பேசிய கூட்டத்தை பார்த்தேன். காலி சேர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். தமிழ்நாட்டில் செல்ஃப் எடுக்காத ஒரு கட்சியாக பாஜக உள்ளது. MODI தமிழகத்திற்கு வர வர பாஜகவிற்கு வாக்கு சதவீதம் கூடும் என்ற கேள்விக்கு பதிலளிக்கையில், MODI தமிழ்நாட்டுக்கு வருவதால் எந்த தாக்கமும் ஏற்பட போவதில்லை எனவும், மிஞ்சி போனால் ஒன்று அல்லது இரண்டு சதவீதம் வாக்கு கூடலாம் எனவும் தெரிவித்தார். சமூக வலைதளங்களை மட்டுமே பாஜக நம்பி அரசியல் செய்கிறது எனவும், தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக பூஜ்ஜியம்தான் என தெரிவித்தார். கூட்டணிக்காக பாஜக அதிமுகவை மிரட்டுகிறதா என்ற கேள்விக்கு பதிலளித்தவர், அதிமுக என்ன குழந்தையா? அதிமுகவிடம் இந்த உருட்டல் மிரட்டல் எல்லாம் எடுபடாது, எங்களை யாராலும் மிரட்ட முடியாது என கூறினார். அதிமுக யாரை நம்பியும் இல்லை, எங்களுக்கு என்று தனித்துவம் உள்ளது. அதிமுக கூட்டணிக்கு யார் வந்தாலும் வரவேற்போம், வராவிட்டால் கவலை இல்லை என தெரிவித்தார். ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து பணநாயகம் மூலம் வெற்றி பெற்று விடலாம் என திமுக நினைக்கிறது. அதனை முறியடித்து அதிமுக வெற்றி பெறும். பத்து நாட்களுக்குள் அதிமுக கூட்டணியில் எந்த கட்சிகள் உள்ளது என்பது குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்போம் என அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.